அறந்தாங்கியில் ரத்த தான முகாம் மற்றும் விழிப்புணர்வு பேரணி. புதுக்கோட்டை மாவட்டம் Aranthangi the Fort City Rotary சங்கம் மற்றும் சைக்கிளிங் சங்கம் ஆகியவை இணைந்து நடத்திய இரத்த தான முகாம் மற்றும் விழிப்புணர்வு பேரணி ரோட்டரி சங்க தலைவர் அப்துல் பாரி தலைமையில் நடைபெற்றது. ரோட்டரி மண்டல ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்குமார், துணை ஆளுநர் மருத்துவர் விஜய், மருத்துவர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.டி. ராமச்சந்திரன் பேரணியை துவக்கி வைத்தார். கேம்பிரிட்ஜ் கேட்டரிங் கல்லூரி வளாகத்தில் இருந்து புறப்பட்ட இரத்த தான விழிப்புணர்வு பேரணி அறந்தாங்கி அரசு பொது மருத்துவமனைக்கு சென்று இரத்த தான முகாம் நடைபெற்றது. அறந்தாங்கி அரசு பொது மருத்துவமனைக்கு இரத்த வங்கிக்கு 55 யூனிட் ரத்தம் தன்னார்வலர்களால் வழங்கப்பட்டது. முன்னதாக இரத்த தான திட்ட இயக்குநர் பழனிவேல் அனைவரையும் வரவேற்றார். இறுதியில் செயலாளர் ஆண்ட்ரோ பிரவீன் அனைவருக்கும் நன்றி கூறினார். பொருளாளர் முனைவர் முபாரக் அலி, முன்னாள் தலைவர்கள் விகாஸ் சரவணன், கபார்கான், ஜீவா சீனிவாசன், முன்னாள் செயலாளர்கள் இப்ரம் ஷா, செல்ல செந்தமிழ் செல்வன், நியூலுக் கணேசன், முன்னாள் பொருளாளர்கள் பாப்பாத்தி முருகேசன், விஜயகுமார், உறுப்பினர்கள் AM ராஜா, மருத்துவர் முகமது அலி ஜின்னா, காங்கிரஸ் நகர தலைவர் கிருபாகரன், ஒன்றிய தலைவர் சரவணன், கவுன்சிலர் அசாருதீன் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இரத்த தான முகாம் மற்றும் இரத்த தான விழிப்புணர்வு பேரணியை என்னோடு இங்கே துவங்க வருகை புரிந்திருக்கின்ற நமது டாக்டர் ஜி ராதாகிருஷ்ணன் MBBS அவர்களே மற்றும் ஃபோர்ட் சிட்டி ரோட்டரி கிளப் நிர்வாகிகள், தலைவர்கள், கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் என்னோடு வருகை புரிந்திருக்கின்ற அறந்தாங்கி அனைத்து கட்சியை சார்ந்த நண்பர்கள்.
Aranthangi the Fort City Rotary Club, Aranthangi cycling club, Aranthangi catering Cambridge catering கல்லூரி ஆகியவை இணைந்து நடத்தக்கூடிய இரத்த தான விழிப்புணர்வு பேரணி சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பேரணியில அறந்தாங்கி தி ஃபோர்ட் சிட்டி கிளப்பினுடைய
அப்படிலாம் கிடையவே. நீ உன்னுடைய கிராமத்துல இருக்கக்கூடியவங்க, உன்னுடைய தெருவுல இருக்கக்கூடியவங்க, உன்னுடைய உறவினர்களுக்கு நீ என்ன செய்யலாம், ரத்தம் கொடுங்க. எங்களுடைய காலேஜ்ல நாங்க
ரெண்டு பேரும் மறைக்குது. அவங்க அவங்க.